அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 298வது நாளை அடைந்திருக்கிறது. பல திடுக்கிடும் திருப்பங்களை கொண்ட நாளாக இது அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இஸ்மாயில் ஹனையா என்ற ஹமாஸோடைய மிக முக்கியமான தலைவர், அரசியல் பிரிவு தலைவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற ஷஹீதுகளை அவர்கள் நிறைய சந்தித்திருந்தாலும், இப்பொழுது இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய நிகழ்வை மறைப்பதற்கு இது பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த பெரிய நிகழ்வு என்று சொன்னால், பெய்த் லிட் என்ற இடத்தில் வைத்து நடந்த ஒரு இராணுவ விசாரணை. அந்த இராணுவ விசாரணையை நாம் விசனில் ஓரளவுக்கு என்ன நடந்தது அந்த கலவரம் என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் யுவானி ரெட்லி என்று சொல்லக்கூடிய நாம் அவர்களுடைய இஸ்லாத்தை தழுவியது, தாலிபான்கள் பிடியில் 10 நாள் இருந்துவிட்டு வந்து இஸ்லாத்தை தழுவிய அந்த வரலாறு எல்லாவற்றையும் புத்தகமாக போட்டிருக்கிறோம். அதை தாலிபான்கள் வெற்றி பெற்ற ஆகஸ்ட் 15 நாளில் நீங்கள் எல்லோரும் நிரம்பவே வாங்கி படித்தீர்கள். யுவானி ரெட்லி அவர்கள் நேரடியாக ஒரு அறிக்கையை அங்கிருந்து அங்கே சென்று எடுத்து அறிவித்திருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள்கொடை என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அருள்கொடை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அன்றைய தினம் ஒரு 20-23 ஆண்டுகளுக்கு முன்னால் பாலஸ்தீனில், அதாவது குறிப்பாக காசா பகுதியில் ஆன்டிபயோட்டிக் போன்ற சாதாரண மருந்துகள் கூட, தலைவலி மாத்திரை கூட கிடைக்காத நிலையை இஸ்ரேல் ஏற்படுத்திய நேரத்தில் ஒரு கப்பல் நிறைய, கப்பல் என்றால் சிறிய போட்டை விட பெரிய சைஸ், ஒரு கப்பல் நிறைய மருந்துகளை ஏற்றிக்கொண்டு அவர் காசா பகுதியை நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது இஸ்ரேல் சொன்னது, நீ இங்கே வந்தால் மத்தியதரை கடலுக்குள்ளால் பூந்தவுடன் உன்னை நாங்கள் கொலை செய்து விடுவோம் என்று சொன்னது. அப்படி ஒரு பெரிய சகாதத்து எனக்கு கிடைக்கும் என்று சொன்னால், வீர மரணம் எனக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அது கண்டு பெருமைப்படுவேனே தவிர நான் அது கண்டு அஞ்சி நடுங்க மாட்டேன் என்று தைரியமாக பயணம் செய்து அந்த மருந்துகளை காசா பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தார். அப்பொழுது நமது இந்து பத்திரிகை இங்கே 23 நாடுகள் 23 ஆண்டுகளாக சாதிக்க முடியாததை ஒரு 20 மாதங்களுக்கு முன்னால் இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சகோதரி சாதித்து இருக்கிறாள் என்று தலைப்பிட்டு எழுதிய செய்தியை நான் அடிக்கடி நினைவுகூர்வதுண்டு, எழுதுவதுண்டு, மேடைகளிலே பேசுவது உண்டு, காணொலிகளிலும் தருவதுண்டு. அதாவது இஸ்லாம் நிலைநாட்டப்படுவதற்கு இங்கே இருக்கின்ற இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லீம்கள் லாய்க்கில்லை என்று சொன்னால் அவர்களை அழித்துவிட்டு அந்த இடத்தில் இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவேன், அவர்கள் இறைவனின் பணியை நிறைவாகவே நிறைவேற்றுவார்கள் என்பது திருக்குரானுடைய உறுதிமொழி. அதே போலத்தான் யுவானி ரெட்லி போன்ற சகோதரிகள் அமைகிறார்கள். இந்த சகோதரி இடையிலே ஆப்கானிஸ்தானிலே பெண்களுக்கு உரிமை இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று தாலிபான்கள் பதவி ஏற்றவுடன் ஒரு பெரிய கூப்பாடை போட்ட நேரத்தில் இந்த சகோதரி நேரடியாக ஆப்கானிஸ்தானுக்கு சென்று தாலிபான்களையும் எதிரிகளையும் ஐரோப்பிய நாட்டிலிருந்து அங்கே இருக்கின்ற ஊடகங்களையும் சந்தித்து களத்துக்கு சென்று ஆய்வுகளை நடத்தி ஒரு சிறந்த கட்டுரையை அவர் வெளியிட்டார். அதில் ஏன் சில பகுதிகளில் பெண்கள் கல்லூரிகளில் அனுமதிக்கப்படுவதில்லை என்று சொன்னால், அங்கு இருக்கின்ற இஸ்லாத்துக்கு எதிரான பாடத்திட்டம், அங்கு இருக்கின்ற மேலை நாட்டு கலாச்சாரத்தையும் மொழியையும் திணிக்கின்ற இஸ்லாத்துக்கு எதிரான பாடத்திட்டம், இவற்றால் தான் அவை மாற்றப்படும் போது அங்கே அவை திறக்கப்படும். ஆனால் ஆப்கானிஸ்தானுடைய இதர பகுதிகளில் பெண்களுக்கு எந்த தடையும் இல்லை. அதே போல சில பார்க்குகள் என்று சொல்லக்கூடிய பூங்காக்களில் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆப்கானிஸ்தானுடைய தலைநகர் காபூலிலும் தாலிபான்களுடைய தலைநகர் கந்தஹாரிலும் என்ற செய்தி வந்தபோது அங்கே அது லவ்வர்ஸ் பார்க் என்று சொல்லக்கூடிய, அதாவது கூடா ஒழுக்கங்களை அங்கே நிறைவேற்றக்கூடிய பூங்காக்களாக அவை இருப்பதால் அவை இப்பொழுது பெண்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அவையும் திறக்கப்படும் என்ற ஒரு கட்டுரை எழுதி உலகத்தின் வாயை ஒரு கட்டுரையில் அடைத்தவர். இப்படி பல சேவைகள். இந்த அக்டோபர் 7க்கு பிறகு இந்த யுத்தம் தொடங்கியவுடன் அவர் இந்த போராளிகளுக்காக எழுதி கொண்டே இருந்தார். அவரை மிரட்டினார்கள், உங்களை நாங்கள் இங்கேயே அழித்து விடுவோம் என்றெல்லாம் மிரட்டினார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் அறிவிக்கப்படாத போராளிகளுக்குள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் உடைய ஒரு டிப்ளமேட், ஒரு ராஜாங்க அதிகாரி போல் அவர்களுக்காக நான் எழுதுவேன் என்று அறிக்கை விட்டார். இப்பொழுது இந்த பெய்த் லிட்டில் நடந்தது என்ன என்பதனுடைய மறுபக்கங்களை அவர் சொல்லுகிறார். அதாவது அவர் சொல்லுகின்ற மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், மேற்கு கரையிலும், மேற்கு கரை என்று சொல்லுகிறது ஜெனின், நிப்லஸ், செரிஜோ எல்லாத்தையும் சேர்த்து இந்த இடங்களிலெல்லாம் இஸ்ரேல் ஒரு தந்திரத்தை கடைபிடிக்கிறது. ஒன்று, அகதிகள் முகாம்களிலே சென்று குண்டுகளை போடுகிறது, வான்வழி தாக்குதலை நடத்துகிறது. அந்த சகோதரர்கள் வீரியமுடன் போராடுகின்றார்கள். ஆகவே அவர்களை ஒரு பெரிய அளவில் கொலை செய்ய முடியாததால் சின்ன குழந்தைகளிலிருந்து, நான் அடிக்கடி அதை சொல்லியிருக்கேன், குழந்தைகளிலிருந்து பெண்களிலிருந்து எல்லோரையும் கைது செய்து சிறைக்கு கொண்டு வந்து இந்த சிறையில் பெண்களை அவமானப்படுத்துகிறார்கள். அதாவது அவர்களுடைய கண்ணியத்தை குறைக்கும் வழியில் ரேப் என்று சொல்லுகிறார்களே, அந்த கூடா ஒழுக்கத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் செய்கிறார்கள். இப்படி கொலை செய்யப்பட்ட பெண்கள் பலர் உண்டு என்ற உண்மையை சொல்லுகிறார். அடுத்தது, அடித்தே கொலை செய்யப்பட்ட, இதெல்லாம் எங்கே நடக்குது? சிறையில் அடித்தே கொலை செய்யப்பட்ட பல சிறை கைதிகள், அவங்க எல்லாருமே மேற்கு கரையில் இவர்களுக்கு எதிராக போராடுவார்கள் என்று எதிர்பார்த்து கைது செய்யப்பட்டவர்கள். 8 வயசு, 5, 8 வயசு, 13 வயசு, 10 வயசு, இப்படி எல்லாரையுமே கைது செய்து கொண்டு வைத்துக் கொள்வது. இது களத்தில் நேரடியாக கொலை செய்யாமல் சிறையில் வைத்து கொலை செய்து கொள்ளலாம், அவர்களை கைதிகள் என்று சொல்லி விடலாம் என்று இஸ்ரேல் செய்கின்ற கவுண்டனாமோ. அன்றைக்கு ஈராக்கில் இதே வேலையைத்தான் அமெரிக்கா செய்து கொண்டிருந்தது. அதைத்தான், அந்த சித்திரவதைகளைத்தான் இஸ்ரேலுடைய சிறைகளில் இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கிறது என்று இப்படி கொலை செய்யப்பட்டவர்கள் ஏராளம். அதனால் லிஞ்சிங் என்று சொல்லக்கூடிய விலா எலும்புகள் உடைந்து இறந்தவர்கள் எண்ணிக்கை 100 தாண்டும் என்று அந்த சகோதரி தன்னுடைய கட்டுரையிலே குறிப்பிடுகின்றார். அடுத்தது டியூ டு கிரானிக் இன்ஃபெக்ஷன், அதாவது சிறையிலே இருக்கின்ற சூழ்நிலை, தொற்று நோய்கள் ஏற்படுகின்ற நிலையில்தான் சிறைகள் இருக்கின்றன. இஸ்ரேலுடைய சிறையில் போராளிகள் ஹமாஸை சார்ந்தவர்களாக காசாவில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, ஹமாஸை சார்ந்தவர்களாக காசாவில் உள்ள பாலஸ்தீன முஸ்லிம்களில் இவர்கள் கைது செய்து கொண்டு போகிறார்களா. இந்த சிஃபா ஹாஸ்பிட்டலில் 2000 பேரை எடுத்துகிட்டு போனான், எங்கே கொண்டு போனான்னே தெரியாது. அதுக்கு முன்னாடி அந்த பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்து 200 பேரை அழைத்து சென்றார்கள் நிர்வாணப்படுத்தி. அதையும் என்ன செய்தார்கள் என்று தெரியாது. இவர்களெல்லாம் எப்படி இறந்தார்கள் என்று சொன்னால் கிரானிக் இன்ஃபெக்ஷன், அதாவது தொற்று நோய்கள் வந்தால் மருந்து கொடுக்குறே இல்லை. அங்கே ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறான். அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து டெய்லி என்னமெல்லாம் கொடுக்கக்கூடாது, எப்படி அவர்களை பட்டினி போட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற பட்டியலை தான் கணக்கிட்டு கொண்டிருந்தான் என்பதை தெளிவுபடுத்துகிறார். அடுத்தது அனதர் பலர் நோய்வாய்ப்பட்டு வலி தாங்க முடியாமல் அல்லது அந்த நோயினுடைய தாக்கம் தாங்க முடியாமல் எத்தனை நாள் அழுதாலும் மருந்து கொடுப்பதில்லை, அவர்களை அப்படியே சித்திரவதை செய்து சாக விட்டு விடுகிறார்கள். இப்படி இறந்தவர்கள் நூற்றுக்கணக்கில் உண்டு என்று சொல்கிறார். இன்னைக்கு 9,940 பேரை இஸ்ரேல் மேற்கு கரையில் கைது செய்திருக்கிறது. காசாவில் கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை இவர்கள் சரியாக சொல்வது இல்லை. அவர்கள் இன்னும் 39,400 பேர் இறந்தார்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அடிக்கடி தொடர்ந்து ஒரு வாரமாக குறிப்பிடுவது போல 45 டாக்டர்கள் மருத்துவர்கள் கொடுத்த அறிக்கையில் 92, அது இப்போ 1,30,000 ஆகியிருக்கும் என்று 1,30,000 ஆகியிருக்கும் என்று சொல்கிறார்கள். உண்மையில் இந்த மரணங்கள், சிறையில் நடக்கின்ற இந்த சித்திரவதை, தொற்று நோயால் இறந்தவர்கள், எத்தனை நாள் அழுதாலும் மருந்தோ உணவோ கொடுக்காமல் கொலை செய்யப்படுபவர்கள், இந்த கவுண்டனாமோ கிட்மோ என்று சுருக்கமாக சொல்வார்கள், குட்மோ போன்ற இந்த சிறைகளில் நடக்கின்ற கொலைகளை யாரும், மரணங்களையும் கொலைகளையும் யாரும் கணக்கில் கொள்ளவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அடுத்தது, சிலரை அழைத்து செல்வது, அங்கே பட்டினி போட்டு கொலை செய்யணும், சுட்டா உடனே செத்துருவான். அதனால அவனை சிறைப்பிடித்து இதுக்கு ஒரு தனி செக்ஷனே அந்த சிறையில் வைத்து, தனி பிரிவையே வைத்து அவர்களை நீண்ட நாட்கள், 13 நாட்கள் இருந்து 15 நாட்கள் வரை உணவே இல்லாமல் அப்படி கொலை செய்வது. இப்படி கொலை செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இஸ்ரேலுடைய ரெக்கார்டுகளிலும் இல்லை. இப்படி காசாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு அளிக்கப்பட்ட சிறைவாசிகள் எத்தனை பேர் என்ற கணக்கை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், பின்னால் தருவேன் என்று யுவானி ரெட்லி தன்னுடைய கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இந்த சித்திரவதைகள் பல விதம் நான் பட்டியலிட்டது போல அந்த சித்திரவதைகளை செய்து அந்த மக்களை கொலை செய்கிறார்கள். அதில் 9 இஸ்ரேலிய இராணுவத்தினர், அதாவது அந்த ரிசர்விஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த படைப்பிரிவினர், பாலஸ்தீன பெண்களை கற்பழித்த விஷயத்தை தான் பெய்த் லிட் என்ற அந்த நீதிமன்றத்திலே, இராணுவ நீதிமன்றத்திலே, பெரும்பாலும் அவர்களையெல்லாம் விட்டுவிடக்கூடிய அளவில் தான் அந்த விசாரணைகள் நடக்கும். இராணுவ நீதிமன்றத்திலே விசாரித்ததை விசாரிக்கக்கூடாது என்று இந்த பென்கருடைய ஆட்களும் மற்ற வயலன்ஸ் செட்டிலர்ஸும் உள்ளே புகுந்து, அதாவது தீவிரவாத வந்தேரிகளும் உள்ளே புகுந்து தகராறு பண்ணியதில்தான் காவல்துறையும் இராணுவமும், இஸ்ரேலிய காவல்துறையும் இஸ்ரேலிய இராணுவமும் மோதிக்கொண்டது. பலர் இறந்திருக்கிறார்கள், செய்தியை வெளியே விடவில்லை. ஆனால் இந்த வயலன்ஸ் செட்டிலர்ஸ், தீவிரவாத வந்தேரிகள் பல பேரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய தடைகளை உடைத்துவிட்டு நேற்று பிரச்சனை பண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக நெத்தன்யாகுவினுடைய இடத்திற்கும் போயிருக்கிறார்கள். இராணுவம் எந்த அளவுக்கு அலறி போய்விட்டது என்று சொன்னால், காசாவிலிருந்தும் ரஃபாவிலிருந்தும் படைகளை திரும்ப பெற்று அவர்களை கொண்டு வந்து இதை அடக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. ஆனால் இன்னும் அடக்கவில்லை. அதனால் இஸ்ரேல் களத்திலே குண்டு போட்டு கொலை செய்வது, தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி டாங்கிகளை கொண்டு மக்கள் மீது ஏற்றி கொலை செய்வது, வான்வழி தாக்குதல் வழியாக கொலை செய்வது, இப்படி அப்பாவிகளை கொலை செய்வதில் இன்னொரு வகையை யுவானி ரெட்லி அவர்கள் தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் நமக்கு சொல்லுகிறார். அது கிட்மாவை போன்று நிறைய பேர் அங்கே கொலை செய்யப்படுகிறார்கள். இது உலகின் எந்த கணக்கிலும் வரவில்லை. பாலஸ்தீன அதாரிட்டியும் சரி, போராளிகளும் சரி, இந்த மரணங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இதையும் எடுத்தால் எண்ணிக்கை அதிகமாகும் என்று சொல்லுகிறார்கள், சொல்லியிருக்கிறார். இது போன்று பல கொடுமைகளை செய்துதான் இந்த இஸ்ரேல் என்ற நாடு முஸ்லிம்களுக்கு சொந்தமான பூர்வீக நிலத்தில் 1948இல் நிலைநாட்டப்பட்டு இன்று வரைக்கும் அந்த படுகொலை செய்து கொண்டு இருக்கிறது. அந்த படுகொலைகளுக்கான அத்தனை யுக்திகளையும், அத்தனை இராஜாங்க பாதுகாப்புகளையும், அத்தனை ஆயுதங்களையும், அத்தனை விமானங்களையும் கொடுப்பது அமெரிக்கா. இந்த அமெரிக்காவினுடைய பேரில்தான் இந்த கொலைகள் எல்லாம் நடக்கிறது. ஆக இன்னும் என்னென்ன விதத்திலெல்லாம் பாலஸ்தீனர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை யுவானி ரெட்லியினுடைய அடுத்தடுத்த ஆய்வுகளை நாம் தருவோம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த 298வது நாளில் என்ன நடந்தது இஸ்மாயில் ஹனியாவினுடைய ஷஹாதத் உட்பட என்பதை வைகறை விஷனில் தந்திருக்கிறேன். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.